மாங்காடு அருகே தனியார் பள்ளிக்கு வந்த வெடிகுண்டு மிரட்டலால் பரபரப்பு. பதறி அடித்துக் கொண்டு பிள்ளைகளை அழைத்து சென்ற பெற்றோர். மாங்காடு அடுத்த கெருகம்பாக்கம் பகுதியில் தனியாருக்கு சொந்தமான பள்ளி செயல்பட்டு வருகிறது. இதில் நாலாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவி மாணவிகள் பயின்று வரும் இந்த பள்ளியில் இன்று வழக்கம் போல் மாணவர்கள் பள்ளிக்கு வந்த நிலையில் வகுப்புகள் நடந்து கொண்டிருந்தது. பள்ளியின் அலுவலகத்திற்கு வந்த இமெயிலில் பள்ளியில் வெடிகுண்டு வைத்திருப்பதாகவும் சிறிது நேரத்தில் வெடித்துவிடும் என குறிப்பிடப்பட்டிருந்தது. இதையடுத்து பள்ளி நிர்வாகம் அதிர்ச்சியடைந்தது. மாங்காடு போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். தகவல் அறிந்ததும் மாங்காடு போலீசார் மற்றும் ஆவடி கமிஷனரக அலுவலகத்திலிருந்து வெடிகுண்டு நிபுணர்கள் மோப்ப நாய் உதவியுடன் பள்ளி வளாகத்திற்கு வந்தனர். அதற்குள் மாணவர்கள் வகுப்பறைகளிலிருந்து வெளியேற்றப்பட்டு மைதானத்தில் பாதுகாப்பாக நிற்க வைக்கப்பட்டிருந்தனர். இதையடுத்து வெடிகுண்டு நிபுணர்கள் பள்ளி வளாகத்தில் உள்ள ஒவ்வொரு வகுப்பறைகளிலும் தீவிரமாக சோதனை மேற்கொண்டனர். இந்த தகவல் அறிந்ததும் பிள்ளைகளின் பெற்றோர் அலறி அடித்துக் கொண்டு பள்ளிக்கு வந்தனர். இதையடுத்து தங்களது பிள்ளைகளை பெற்றோர் மிகுந்த பதற்றத்துடனும் வீட்டிற்கு அழைத்து சென்றனர். வெடிகுண்டு நிபுணர்கள் நீண்ட நேரம் சோதனைக்கு பிறகும் வெடிகுண்டுகள் ஏதும் சிக்காத நிலையில் வெடிகுண்டு புரளியே என தெரியவந்தது. பள்ளிக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த நபர்கள் யார் என்பது குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கடந்த சில மாதங்களாக தனியார் பள்ளிகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கும் சம்பவம் தொடர்ந்து நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு இதே பகுதியில் உள்ள தனியார் பள்ளிக்கு இரண்டு முறை வெடிகுண்டு மிரட்டல் விடுத்திருந்தது. ஒரே நேரத்தில் பள்ளியிலிருந்து மாணவர்களை பெற்றோர் அழைத்து சென்றதால் அந்த பகுதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதுடன் பரபரப்பாகவும் காணப்பட்டது.
ஐயோ அப்பா, நீ அதை கட் பண்ணி போட்டுருங்க. நல்லா கம்மியாக. சொல்லக்கூடாதா? எல்லாம் போஸ்ட் பண்ணிடுறாரு.